அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தோ. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பேசப் போகிற விஷயம் சாதாரணமான ஒன்று அல்ல. நம்ம வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய, நம்ம நிலையை உயர்த்தக்கூடிய, நம்ம கவலைகளை கரையச் செய்யக்கூடிய மூன்று முத்தான துவாக்களை பற்றிதான். இந்த மூன்று துவாக்களும் யாரோ சாதாரண மனிதர்கள் கேட்ட துவாக்கள் அல்ல. ஒரு துவா குரானில் அதிகமாக பெயர் சொல்லப்பட்ட ஒரு மகத்தான நபி கேட்ட துவா. இன்னொரு துவா அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் தன் தூதர் நபிகள் நாயகம் அவர்களுக்கு நேரடியாக கற்றுக் கொடுத்த துவா. மூன்றாவது துவா நம்ம உம்மத்திற்காகவே நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த கவலை, கடன், மன அழுத்தம் எல்லாவற்றையும் போக்கும் துவா. இந்த மூன்றையும் சேர்த்து பாருங்க. வாழ்க்கையில் தேவையில்லாத ஒரு விஷயமும் இதில் இல்லை. முதலாவது துவா. அந்த நபியின் பெயர் என்ன தெரியுமா? சேதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம். குரானில் சுமார் எண்பத்து மூன்று தடவைகள் பெயர் சொல்லப்பட்ட நபி. ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அவர்களின் வரலாறு பேசப்பட்ட நபி. உலுல் அஸ்ம் என்று சொல்லப்படுகிற உறுதியான ஐந்து நபிகளில் ஒருவர். மூசா அலைஹிஸ்ஸலாம் யாருடைய வீட்டில வளர்ந்தார்? தன்னை நான்தான் ரப்பு என்று சொல்லிக் கொண்டிருந்த பிறவானின் வீட்டில்தான். அதே பிறவானுக்கு எதிராக அல்லாஹ் அவரையே மாற்றினான். இதுதான் அல்லாவின் சக்தி. நான் இல்லாமல் இது நடக்காது என்று மனிதன் நினைக்கிறான். அல்லாஹ் ஒரு நிமிஷத்துல அதை குலைத்து காட்டுகிறான். நீ இல்லாமலே உன்னைவிட பலவீனமான ஒன்றை வைத்து அந்த காரியத்தை ஒன்னுக்கு பத்து மடங்காக செய்து காட்டுகிறான். ஒரு கட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்தை விட்டு மதியன் என்ற அறிமுகமில்லாத ஊருக்கு போகிறார்கள். ஆள் தெரியாத ஊர், உறவு இல்லை, வேலை இல்லை, சாப்பாடு இல்லை, எதிர்காலம் என்னன்னு தெரியாது. அந்த இடத்தில ஒரு கிணறு. அங்க நிறைய ஆண்கள் தண்ணீர் எடுத்துட்டு போறாங்க. ரெண்டு இளம் பெண்கள் மட்டும் ஓரத்துல நிக்கறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், நீங்க ஏன் தண்ணீர் எடுக்கல? அந்த பெண்கள் சொன்னார்கள், அந்நிய ஆண்களோட கலப்பது எங்களுக்கு விருப்பம் இல்லை. எங்கள அப்பா வயதானவர், அதனால் நாங்கள் காத்திருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் தனியாக போய் பல பேரு கூட சேர்ந்து தூக்க வேண்டிய கிணறு மூடியை தனி ஆளாக தூக்கி அவர்களுக்கு தண்ணீர் இறைத்து கொடுத்தார்கள். இதுக்கு பிறகு அவர் ஒரு மரநிழலில் போய் உட்கார்ந்தார். அந்த நேரத்தில அவர் கேட்ட துவாதான் இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய துவா. அவர் கேட்டது
رب إني لما أنزلت إلي من خير فقير.
இதுதான். பொருள்: என் இறைவா, நீ என்னிடத்திற்கு இறக்கி தரும் எந்த நன்மையையும் பெறுவதற்கு நான் மிகுந்த தேவை உடையவனாக இருக்கிறேன். அல்லாஹ்விடத்தில் அவர் குறிப்பாக எதையும் கேட்கல. சாப்பாடு கொடுன்னு கேட்கல, வேலை கொடுன்னு கேட்கல, திருமணம் கொடுன்னு கேட்கல. என்ன சொன்னார் தெரியுமா? யா ரப்பே, நீ என்ன நல்லதை கொடுத்தாலும் அதற்கு நான் தேவையுடையவன். பொதுவாக கேட்டார். அல்லாஹ் பொதுவாகவே கொடுத்தான். உணவு கொடுத்தான், வேலை கொடுத்தான், தங்க இடம் கொடுத்தான், நல்ல குடும்பம் கொடுத்தான், நபித்துவம் கொடுத்தான். வாழ்க்கையில் எதுவும் சரியா அமையலையா? வேலை கிடைக்கலையா? திருமணம் தாமதமா? வியாபாரம் நஷ்டமா? இந்த துவாவை நாவால மட்டும் இல்ல, உள்ளத்தோட ஓதுங்க, அல்லாஹ் வழி திறப்பான். இரண்டாவது துவா. ஒரு நாள் நபிகள் நாயகம் பஜர் தொழுகைக்கு தாமதமாக வருகிறார்கள். சஹாபாக்கள் காரணம் கேட்டார்கள். அந்த இரவில் அல்லாஹ் தன் தூதரிடம் ஒரு உரையாடலை நடத்தினான். அல்லாஹ் கேட்டான், உயர்தரமான மலக்குகள் எதை பற்றி விவாதிக்கிறார்கள்? பிறகு அல்லாஹ்வே நபிக்கு கற்றுக் கொடுத்த துவா. அது அல்லாவின் வார்த்தை. அந்த துவா இதுதான்.
اللهم إني أسألك فعل الخيرات، وترك المنكرات، وحب المساكين، وأن تغفر لي وترحمني، وإذا أردت فتنة في قوم فتوفني غير مفتون، وأسألك حبك، وحب من يحبك، وحب عمل يقربني إلى حبك.
பொருள்: என் இறைவா, நன்மைகளைச் செய்யும் வாய்ப்பை உன்னிடம் கேட்கிறேன். தீமைகளை விட்டு விலகும் மனப்பாங்கை உன்னிடம் கேட்கிறேன். ஏழை எளியவர்களை நேசிக்கும் உள்ளத்தை எனக்கு வழங்கு. என்னை மன்னித்து என்மீது அருள் புரிவாயாக. எந்த சமூகத்திற்கும் சோதனை வர வேண்டும் என்று நீ நாடினால், அந்த சோதனையில் சிக்காமல் என்னை உன்னிடம் எடுத்துக்கொள்வாயாக. உன்னுடைய நேசத்தை உன்னிடம் கேட்கிறேன். உன்னை நேசிப்பவர்களின் நேசத்தையும் எனக்கு வழங்குவாயாக. உன் நேசத்திற்கு கொண்டு செல்லும் செயல்களின் நேசத்தையும் எனக்கு அளிப்பாயாக. இந்த துவாவுல என்ன கேட்கிறோம் தெரியுமா? நல்லதை செய்யும் வாய்ப்பு, தவறுகளை விட்டு விலகும் மனசு, ஏழைகளை நேசிக்கும் உள்ளம், அல்லாவின் நேசம், அல்லாஹ்வை நேசிப்பவர்களின் நேசம். உலகத்தில எல்லாரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். ஆனா யாரை நேசிக்கிறானோ அவர்களோட வாழ்க்கையை அர்த்தமுள்ளதா மாற்றிவிடுவான். மூன்றாவது துவா. ஒரு நாள் நபிகள் நாயகம் மஸ்ஜிதில் அபூ உமாமா ரலி அவர்களை பார்த்தார்கள். தொழுகை நேரம் இல்லாமல் மஸ்ஜிதில் அமர்ந்திருந்தார். ஏன் இங்கே னு கேட்டார்கள். அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், கவலை, கடன், மனசு நிம்மதியில்லை. அப்ப நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த துவா.
اللهم إني أعوذ بك من الهم والحزن، وأعوذ بك من العجز والكسل، وأعوذ بك من البخل والجبن، وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال.
பொருள்: என் இறைவா, வரப்போகும் விஷயங்களை நினைத்து ஏற்படும் கவலையிலிருந்தும், இழந்த விஷயங்களை நினைத்து வரும் துக்கத்திலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இயலாமை மற்றும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கஞ்சத்தனம் மற்றும் கோழைத்தனத்திலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கடன் மிகைத்து விடுவதிலிருந்தும் மக்களால் அடக்கி ஆளப்படுவதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அபூ உமாமா ரலி சொல்றாங்க, இந்த துவாவை தொடர்ந்து ஓதினேன். அல்லாஹ் என் கடனையும் நீக்கினான், என் கவலையையும் போக்கினான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மூன்று துவாக்களும் நம்ம வாழ்க்கைக்கு அவசியம். வழி தெரியலையா? மூசா அலைஹிஸ்ஸலாமின் துவா. அல்லாவின் நேசம் வேண்டுமா? அல்லாஹ் கற்றுக் கொடுத்த துவா. கவலை, கடன், மன அழுத்தமா? நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த துவா. இந்த மூன்று முத்தான துவாக்களையும் வாழ்க்கையோடு இணைத்துக் கொள்வோம். வல்லர ரஹ்மான் நமக்கு தௌபீக் செய்வானாக. ஆமீன். இது போன்ற இன்னும் பல பயனுள்ள இஸ்லாமிய உரைகள் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்கள். உங்கள் நண்பர்களோடும் ஷேர் செய்யுங்கள்.